கர்த்தர் எப்படியானவர் என்பதை நாம் எதினால் ருசி பார்க்க வேண்டும்? ஏ அன்பு, பி தயவு, சி கோபம், டி நீதி. சரியான விடை பி தயவு. துர்க்குணம், கபடம், வஞ்சகம், பொறாமை, புறங்கூறுதல் இவற்றை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ விட்டுவிடக்கூடாது, பி செய்ய வேண்டும், சி ருசி பார்க்க வேண்டும், டி விட்டுவிட வேண்டும். சரியான விடை டி விட்டுவிட வேண்டும். நாம் யாரை போல் இருக்க வேண்டும்? ஏ குழந்தை, பி அப்பா, சி அம்மா, டி முதியோர். சரியான விடை ஏ குழந்தை. திருவசனமாகிய களங்கமற்ற ஞானப்பாலின் மேல் எப்படி இருக்க வேண்டும்? ஏ வெறுப்பு, பி கடினம், சி வாஞ்சை, டி சந்தேகம். சரியான விடை சி வாஞ்சை. மனுஷரால் தள்ளப்பட்டவர் யார்? ஏ கிறிஸ்து இயேசு, பி நீதிமான், சி ஆதாம், டி தூதர்கள். சரியான விடை ஏ கிறிஸ்து இயேசு.